வணக்கம். தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் Manikandan ஆச்சாரி. வருகின்ற ஜனவரி மாதம் நம்முடைய ஐந்தொழிலாளர்கள் அரசியல் மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டின் நோக்கம் நம் சமுதாயத்தை நிறைய பேர் இவன்லாம் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அவங்க அந்த மாதிரி சொன்ன உடனே போய் ஏன் தேவையில்லாமல் நமக்கு என்று போய்விட்டார்கள். ஆனால் இப்போ இந்த கூட்டமைப்பு சார்பாக நம்ம நடத்துறதுக்கு எல்லா விதமான அரசியல்வாதிகளுக்கும் எந்த கட்சிக்காரர்களுக்கும் நம்ம பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த கூட்டமைப்பு என்னுடைய சமுதாயம் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் என்பதற்கு இந்த ஒரு மாநாடு தமிழகத்தில் வழிகாட்டுதலாக இருக்கும். நமக்கு அரசியல் தேவை. நம்முடைய முன்னாடி இருந்தவங்க எல்லாமே எதுக்குடா அரசியல், எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷன், எதுக்குடா அங்கே பஞ்சாயத்து இங்கே பஞ்சாயத்துன்னு அவங்களுக்கு தேவை இல்லை என்பதற்கு காரணமாக அன்னைக்கு அவங்க குடும்பம் அவங்க சார்ந்தவர்களை சென்று விட்டார்கள். இப்போ நிறைய இடத்துல நம்ம கூட்டம் போட்டிருக்கோம், மாநாடு நடத்திருக்கோம். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய ஈகோ பிரச்சனையில் நம்ம வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டோம். என்னுடைய சின்ன வேண்டுகோள், நிறைய பேர் நம்மளை வந்து குத்தி கட்டாமல் குத்தி கட்டிருக்காங்க. இப்போ இந்த மாநில மாநாட்டை நம்ம சிறப்பாக நடத்துறதுக்கு நான் நம்பியிருக்கிற ஒரே ஆயுதம் என் சமுதாய சொந்தங்கள் நீங்கள் தான். மதுரையில் நடக்குது, யாரோ நடத்துகிறாங்கன்றதெல்லாம் நீங்கள் நினைக்காமல் உங்களுடைய சொந்தம், உங்களுடைய ஐந்தொழிலாளர்கள், உங்கள் மாநாடு இது. நீங்கள் பொருளாதாரமான ரீதியை நமக்கு உதவி பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த கூட்டத்தை நம்ம காட்டணும். யார் வந்தாலும் என் சமுதாயம் என்பது உணர்ந்து கொண்டு வர வேண்டும் என்பது தான் என்னுடைய சின்ன வேண்டுகோள். ஏன்னா எல்லாத்துக்கும் நாம் வந்து அவங்களுடைய அந்த பேச்சை நாம் முறியடிக்க வேண்டும். இன்றைக்கி அரசியல் எதுக்கு அரசியல் எதுக்குன்னு சொல்கிறோம். நம்ம அரசியல் இருந்தால் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் தலைவர்கள் இல்லாத காரணத்தை ஒரே ஒரு காரணம் தான், நம்ம சமுதாயத்தில் அரசியல் தலைவர்கள் கிடையாது, சங்கத் தலைவர்கள் நிறைய பேர் இருக்கும். அரசியலுக்கு தலைவர் யாருமே இல்லை. அங்கே போனால் நமக்கு என்ன வேலையாக இருக்குது, ஒரு ஓரமாக நிற்கிறாங்க சங்க தலைவர்கள். அதை நம்ம முறியடிப்பதற்காகவே இந்த மாநாடு. இது வந்து யார் வேணாலும் அரசியல் தலைவர் ஆகலாம். இந்த கூட்டமைப்பு சார்பாக தான் நடத்துகிறாங்க, நாங்கள் தான் நடத்துவோம் இல்லை. இதுக்குண்டான சமுதாய உணர்வோடு சுயநலமற்ற ஒரு தலைவர் யார் வந்தாலும் அவர்களை நம்ம முன்ன நிறுத்தி அரசியல் தலைவராக கொண்டு செல்வதற்கு இந்த மாநாடு அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு, நம்முடைய மாநில தமிழ்நாடு விஸ்வகர்ம பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில நிர்வாகிகள் அனைவருமே இந்த உங்களுடைய இந்த மாநாட்டு பங்களிப்பு ஒவ்வொரு நேரமும் இதை பற்றி தான் பேச வேண்டும், மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், மக்களை நாம் வளர்த்து வந்து கூட்டத்தை காட்ட வேண்டும். இதற்கு நம்மால் என்ன விதத்தில் நம்ம அங்கே வந்து செய்யலான்ற ஆலோசனை வழங்க வேண்டும். என்னென்ன செய்யலாம்? இதில் இந்த கூட்டமைப்பில் இருக்கிறவங்கன்னு கிடையாது, எந்த சங்கத்துக்காரங்க வேணாலும் நீங்கள் வரலாம். வாங்க, நம்ம சொந்தங்களே ஒன்று சேருவோம். ஏன்னா நம்ம வந்து காலத்துக்கு இதே சொல்லிகிட்டே இருந்தோம்னா இப்படியே சொல்லிட்டு தான் போயிடுவோம். நம்ம போயிட்டோம். இப்போ ஒருத்தவங்க இப்போ எனக்கு எங்கள் அப்பா அவங்க ஜென்ரேஷன் போய் இப்போ என்னுடைய இது போயிடு வந்துருச்சு, நானும் முடிய போகுது. எனக்கும் வந்து ஐம்பது வயசுக்கிட்ட நம்ம போகிறோன்னும் போது திரும்பி ஐயோ அப்படின்றது. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைகள் இந்த மாதிரி போயிடுவாங்க. போகக்கூடாது. இதற்கு யார் வழிகாட்ட வேண்டும்? இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் இன்றைக்கி நிலைமை வளர்த்தாதான் வளர்க்க முடியும். இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக போய்விடுவோம். இதற்கு பொருளாதாரமும் உங்களால் முடிந்தவரை என்ன செய்ய முடியுமோ நான் இதை செஞ்சு தரேன்னு சொல்கிறவங்கெல்லாம் வாங்க, செஞ்சு கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் கூட்டமைப்பு சார்பாக உங்களை வேண்டுகிறேன். மாநாட்டை நாம் வலுப்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நம்ம யாருன்னு தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமக. சுபாஷ் சந்திரபோஸ் இந்த நாட்டுடைய போராளி. அவர்கிட்ட விட்டுருந்தா நம்ம எப்பயே சுதந்திரம் வாங்கியிருப்போம். அவர் யார்? நம் சமுதாயத்தை சார்ந்தவர். அந்த மாதிரி ஒவ்வொரு இளைஞர்களும் நீங்கள் சுபாஷ் சந்திரபோஸ் தான். நீங்கள் நினைச்சா எது வேணாலும் செய்யலாம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வாங்க, நம்ம ஒன்று சேர்வோம். இளைஞர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்தி தாங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய number eight double five three two seven nine one zero eight.